என்னை விட திறமையான பலர் வாய்ப்பு கிடைக்காமல் இருக்காங்க. பழைய பேட்டியில் தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பத்து கம்பெனி ஏறி இறங்கலை, எந்த கஷ்டமும் படல, என் அப்பாவால் நான் வந்துட்டேன். ஆனால் என்னை விட திறமையான பலர் வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க. அதனால தான் நான் புதிய இயக்குனர்களுக்கும் புதிய நடிகர்களுக்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறேன். அதில் சில படங்கள் தோல்வியை தழுவுது, அதை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை. ஒரு படம் வெற்றி படமாக கொடுக்குறாருன்றதுக்காக ஒரே இயக்குனர்கிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் படம் பண்ண ஆசைப்பட்டதில்லை. தோல்வி படமாக இருந்தாலும் சரி, அது புதிய இயக்குனர்களுக்கிட்டேயும் புதிய நடிகர்கள்கிட்டையும் நான் சேர்ந்து பணியாற்ற ஆசைப்பட்றேன். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எங்கள் அப்பாவை வச்சு நான் படம் பண்ணாலும் அந்த பத்து படங்கள் வந்து தோல்வி படமாக தான் ஆச்சு. பதினோராவது படம் வெற்றி படம். அதுக்கப்புறம் சில தோல்விகள் இந்த மாதிரி மாறி மாறி வரதுனால தோல்வியோட வலி எனக்கு என்னன்னு தெரியும், ஒரு வாய்ப்போட வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. தளபதி விஜயோட இந்த ஓல்டு ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.